போராடடா ஒரு வாழேந்தடா, வேங்கைகளோ இனி தூங்காதடா.
2021 திமுகவின் சட்டமன்ற தேர்தல் அறிக்கை எண் 504. பெட்ரோல் விலை 5 ரூபாயும் டீசல் விலை 4 ரூபாயும் குறைக்கப்படும். ஏப்ரல் 18, 2021 அன்று தமிழ்நாட்டில் பெட்ரோல் விலை 83 ரூபாய் 62 பைசா ஆகவும் டீசல் விலை 78 ரூபாய் 91 பைசா ஆகவும் இருந்தது. ஆகஸ்ட் 2025 பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 பைசா, டீசல் விலை 92 ரூபாய் 39 பைசா ஆகவும் உள்ளது. திமுகவின் தேர்தல் அறிக்கை என்னாச்சு? சிந்தித்து வாக்களிப்பீர். நமது சின்னம் விவசாயி. உழவை மீட்போம், உலகைக் காப்போம். நாம் தமிழர் கட்சி, வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி.